தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவனுக்கு அஞ்சலி செலுத்தினர். மறைந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பேரவை பொதுச் செயலாளர் ஆவடையப்பன் தலைமையில் பேரவை மூத்த தலைவர் வேலுச்சாமி, பேரவை துணைத் தலைவர் கணபதி என்ற கண்ணன், தலைவர் முருகராஜன், பொதுச் செயலாளர் மகராஜன், பொருளாளர் ஜெயபிரகாஷ், துணைத் தலைவர் எஸ்.பி. செல்வம், ஓய்வு பெற்றோர் நலச்சங்க பொதுச் செயலாளர் மாரியப்பன், கலைமணி, தனியரசு, மாணிக்கவாசகம், சபரிராஜன், ராஜ், செண்பகம், செண்பகராமன், ராமநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டு வண்ணாரப்பேட்டை அரசு போக்குவரத்து கழக ஐ.என்.டி.யு.சி அலுவலகத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மரியாதைக்குரிய தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவன் அவர்கள் கடந்த மாதம் 11ஆம் தேதி உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையிலே அட்மிட் ஆகி சுமார் ஒரு மாத காலம் தன்னுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் கூட தனியார் மருத்துவமனையிலே சென்று சேர்ந்து அவரது உடல் நல்ல நிலைமையில் சீரடைந்து வருகிறது என்ற செய்தியை கேள்விப்பட்டு அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தோம். திடீரென நேற்று அவர் மறைவடைந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். அருமை தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவன் அவர்கள் தன்மான தலைவர் என்று பெயர் பெற்றவர். தந்தை பெரியாருடைய பேரப்பிள்ளை. தந்தை பெரியாருடைய பேரப்பிள்ளை என்று சொன்னால் பெரியாரினுடைய அண்ணன் மகன் இ.வி.கே. சம்பத், அவருக்கு முதல்வனாக பிறந்தவர். இ.வி.கே. சம்பத்துக்கு தலைமகனாக பிறந்தவர் அருமை தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவன் அவர்கள். 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி ஈரோட்டில் அருமை தந்தை இ.வி.கே. சம்பத், சுலோச்சனா என்ற தாயாருக்கும் தலைமகனாக பிறந்தவர். அவரோட உடன் பிறந்தவர்கள் ஒரு அக்கா, 3 தம்பி. மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பத்திலே தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டவர். தந்தை பெரியார் அவர்களை தாடி தாத்தா என்று அன்போடு அழைப்பவர். தந்தை பெரியார் அவர்களும் பேரன் என்ற முறையில் அவன் ஒரு ரவுடி பையன் என்று அவரை கேலி செய்வார். பேரனை தாத்தா கேலி செய்வார். அந்த அளவு குடும்பத்திலே பாசத்தோடு பழகியவர். தன்னுடைய பள்ளி படிப்பை ஈரோட்டில் செலவழித்து அதன் பிறகு மாநில கல்லூரியில் சென்னையிலே வந்து BA பொருளாதார பட்டம் பெற்றவர் அருமை தலைவர் இ.வி.கே. இளங்கோவன் அவர்கள். அன்னை சோனியா காந்தி அவர்களால் அடையாளம் காணப்பட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர் 1986ஆம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அன்பை பெற்றவர். ஒரு 10 தொகுதி சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கொடுக்கிற பொழுது தென்காசி வெங்கட்ராமன் நம்முடைய தலைவர் இ.வி.கே. இளங்கோவன் அவர்களுக்கு தேசிய நடிகர் மரியாதைக்குரிய சிவாஜி அவர்கள் சத்தியமங்கலம் தொகுதியிலே அவருக்கு போட்டியிட வாய்ப்பினை தந்தார். 1986ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக அடையாளம் காணப்பட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாராளுமன்ற உறுப்பினராகி மத்திய அரசிலே மந்திரியாகவும் பதவி வகித்தார். அந்த நேரத்தில் நாங்கள் நமது யூனியன் சார்பாக டெல்லிக்கு சென்று அவருடைய இல்லத்திலே தங்கி 3 நாட்கள் டெல்லியை சுற்றி பார்ப்பதற்கு உதவி புரிந்தார். அது மட்டுமல்ல, அவர் 1980ஆம் ஆண்டு ஜீவா INTC தலைவராக நியமிக்கப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் INTCயிலே ஈரோடு போக்குவரத்து கழகத்தில், அன்றைக்கு ஜீவா போக்குவரத்து கழகமாக இருந்தது, இன்று வரை தலைவராகவே INTC தலைவராகவே அவர் தன்னுடைய வாழ்க்கையை எங்களுக்கு அர்ப்பணித்திருந்தார். அவருடைய கட்டிடத்தில் தான் சங்கத்தினுடைய அலுவலகம் இருந்தது. அவருடைய பள்ளிக்கூடத்தில் தான் நாங்கள் கூட்டமெல்லாம் போடுவோம் ஈரோட்டில். அருமை தம்பி நரசிம்மன் அவர்கள் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்வார். திருப்பதி ரெட்டி என்பவர் தான் அவருக்கு ஈரோடு ஜீவா போக்குவரத்து கழகத்தில் தலைவராக இருப்பதற்கு பல்வேறு நபர்கள் உடன் இருந்தாலும் கூட திருப்பதி ரெட்டி, லோகநாதன், நரசிம்மன் போன்றவர்கள் அன்புக்குரியவராக இருந்தார்கள். தற்பொழுது ஈரோடு துரைசாமி என்பவர், ஈரோடு ரவி என்பவரெல்லாம் அவர் தலைமையின் கீழே பணி செய்து வந்தவர்கள். அருமைக்குரிய தலைவர் இ.வி.கே.எஸ். அவர்கள் 2000 ஆண்டிலிருந்து 2002 வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார். 2002 to 2004 வரை செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். அன்றைக்கு சிவபாலகிருஷ்ணன் என்பவர் தலைவராக வரக்கூடிய சூழ்நிலை உருவானது. அப்பொழுது இவர் செயல் தலைவராக செயல்பட்டார். அதன் பிறகு மறுபடியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக 2004க்கு பிறகு அவர் திரும்பவும் பதவியேற்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஒரு நபர் போன பிறகு அவர் திரும்பி அந்த இடத்திற்கு வந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆனால் இ.வி.கே.எஸ். அவர்களை அன்னை சோனியா காந்தி திரும்பவும் பொறுப்பேற்று அலங்கரித்தார். அருமை தலைவர் ராஜீவ்காந்தி இந்த மண்ணை விட்டு மறைகிற பொழுது அவரை ராஜீவ்காந்தி அவர்களை அரசியல் காரணமாக ஒருவன் தரைக்குறவாக பேசிய பொழுது தன்னுடைய கைத்துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அவனை சென்று சுடக்கூடிய அளவிற்கு ஆத்திரமடைந்தார். அதன் பிறகு சமாதானப்படுத்தி அவரை அமர வைத்தது பெரிய காரியமாக போய்விட்டது. காங்கிரஸ் பெரியக்கத்திலே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து ஜெயலலிதா அவர்கள் அரசியல் பண்ணுகிற பொழுது சோனியா காந்தி அவர்களை மொய்னா என்று, ஆண்டோனி மெய்னா என்று பெயரிடுகிற பொழுது கோமலவல்லி என்று ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் செய்தவர். இங்கே அமர்ந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சாத்தான்குளம் தேர்தலிலே போட்டியிட்ட நபருக்கு ஆதரவாக அவர் வந்து பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது அவருடன் இருந்தோம். தமது போக்குவரத்து கழகத்தில் அவருக்கு தனி பிரியம் உண்டு. வாயிற் கூட்டங்களுக்கு வந்திருக்கிறார். ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் கூட்டம் நடந்த பொழுது நம்மோடு வந்து தங்கியிருக்கிறார். ஆக அருமை தலைவர் இளங்கோவன் அவர்கள் மறைந்தது குறித்து நம்முடைய இல்லத்தில் ஒருவர் மறைந்தது போல் ஒவ்வொரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்களும் மிகவும் வருத்தமடைகிற சூழ்நிலை இருக்கிறது. நெல்லை போக்குவரத்து INTC ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அவர் இறை நம்பிக்கை இல்லாதவர், பெரியாரின் பேரனாக இருந்தாலும் கூட நாம் எல்லாம் வணங்குகின்ற எல்லா வல்ல இறைவன் அவருடைய ஆத்மாவை சாந்தியடைய செய்ய வேண்டும். தன்னுடைய புதல்வர்களுக்கு கூட சஞ்சய் காந்தி அவருடைய பெயரை விட்டார். முதல் பையன் இறந்தது அவர் மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அவருக்கு பெரியார் திருமுருகன் ஈவேரா என்று பெயர் விட்டார். அவருடன் உடன் பிறந்த 3 பேரில் ஒருவர் இனியன் சம்பத் என்று பெயர். ஆக மிகப்பெரிய பாரம்பரிய குடும்பத்தில் வந்தவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாதவர். எதையும் எந்த இடத்திலும் தான் நினைக்கிறதை பேசக்கூடிய நபர். அவரே கூறுவார், என்னுடைய பலமும் அதுதான் பலவீனமும் அதுதான் என்று சொல்லக்கூடிய தலைவர் அருமை தலைவர் இ.வி.கே.எஸ். இளங்கோவன் அவர்கள். அவர்கள் மறைவு காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு பெரிய இழப்பு. ஜீவா போக்குவரத்து கழகத்தினுடைய நண்பர்களுக்கும் பெரிய இழப்பு. இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றாலும் கூட மரணம் என்பது நம் கையில் இல்லை, அது இறைவன் கையிலே உள்ளது. ஆகவே 1948 பிறந்தார் என்று சொன்னால் இன்னைக்கு 76 வயசு ஆகிறது. ஓளவளா முடித்து விட்டார். நல்ல நபர், நல்ல சிந்தனையுடையவர். அவருடைய புகழ் காலம் உள்ளவரை அவர் புகழ் நிலைத்து நிற்கும் என்று நெல்லை போக்குவரத்து ஐஐடி சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.